என்னது இந்த ஒரே அருவியில இத்தனை படங்களா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே அருவியில 1000க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் மக்களே. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த அருவி எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். கேரளால இருக்க திருச்சூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு 58 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த அருவி இருக்கு. இது அருவியோட பேரு அதிரப்பள்ளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த ஃபால்ஸ்ல 1000க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோ ஒரு சில படங்களை மட்டும் சொல்றேன் மக்களே. இது நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போது 2007 ரிலீஸ் ஆன குரு படத்துல வர நன்னாரே சாங்க ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க. அடுத்தது 2000ல ரிலீஸ் ஆன வானத்தை போல படத்துல வர மைனாவே மைனாவே சாங் ஃபுல்லாவே வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க.
மைனாவே மைனாவே இது என்ன மழை இல்லை நனைகின்றேன்.
அடுத்தது 2010ல ரிலீஸ் ஆன ராவணன் படத்துல வர உசிரைப்பு சாங் ஃபுல்லாவே வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க.
போகுது உசுரே போகுது உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில.
அடுத்ததான் மகேஷ் பாபு நடிச்ச 2020ல ரிலீஸ் ஆன சதிரேற நிக்கே ஒரு படத்துல வர ஈசோ கியூட் சாங் ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க.
So cute, he's so sweet, he's so handsome.
அடுத்ததான் 2009ல ரிலீஸ் ஆன பேராண்மை படத்துல வர துப்பாக்கி பெண்ணை சாங் ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் 2009ல ரிலீஸ் ஆன வேட்டைக்காரன் படத்துல விஜய் வந்து போலீஸ் கிட்ட எஸ்கேப் ஆகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனை வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் 2004 ரிலீஸ் ஆன மதுரை படத்துல வர பம்பரக்கண்ண சாங்ல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்திருப்பாங்க மக்களே. அடுத்தது 2010ல ரிலீஸ் ஆன பையா படத்துல வர அடடா மலடா சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்திருப்பாங்க.
பாட்டு பாட்டு பாடாத பாட்டு மழைதான் பாடுது.
அடுத்ததான் 1999ல ரிலீஸ் ஆன முதல்வன் படத்துல வர குறுக்கு சிறுத்தவளை சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ் முன்னாடி எடுத்திருப்பாங்க மக்களே.
குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே.
அடுத்ததான் 2004 ரிலீஸ் ஆன ஏ படத்துல வர அர்ஜுனா அர்ஜுனா சாங்கை வந்து ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களே எடுத்திருப்பாங்க.
கனவிலே கடவுளை கண்டான்.
அடுத்ததான் 2013ல ரிலீஸ் ஆன ஜன்னல் ஓரம் படத்துல வர உன்னை பார்க்காம சாங்ல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் 1986ல ரிலீஸ் ஆன புன்னகை மன்னன் படத்துல வர என்ன சத்தம் இந்த நேரம் சாங்கை வந்து இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்தது 2008ல ரிலீஸ் ஆன ஜெயங்கொண்டான் படத்துல வர சுற்றி வரும் பூமி சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்திருப்பாங்க மக்களே.
ஓடும் விண்மீன்கள் பார்க்கின்ற கண் வேண்டும்.
அடுத்தது 2008ல ரிலீஸ் ஆன ரெடி படத்துல வர ஐயோ ஐயோ சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்திருப்பாங்க மக்களே.
ஐயோ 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 தானையா మీ కుర్రాళ్ళంతా బకరా కళை.
அடுத்ததான் 2002ல ரிலீஸ் ஆன சாமுராய் படத்துல வர மூங்கில் காடுகளே சாங்க ஃபுல்லாவே வந்து இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல தான் மக்களே எடுத்திருப்பாங்க.
தூரச் சிகரங்களில்
அடுத்ததான் என்டிஆர் நடிச்சு 2016 ரிலீஸ் ஆன ஜனதா கரேஜ் படத்துல வர இந்த ஒரு சாங்கை இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க.
ஆனந்தமோ ஆச்சரியமோ.
அடுத்ததான் 2015ல ரிலீஸ் ஆன பாகுபலி படத்துல வர சிவசிவாய போற்றிய சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் 2004 ரிலீஸ் ஆன மாஸ்தன் படத்துல வர ராசா ராசா சாங்கை வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் எடுத்திருப்பாங்க.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ
அடுத்ததான் 2002ல ரிலீஸ் ஆன விரும்புகிறேன் படத்துல வர ஒத்த பார்வை சாங்கை ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்தது 1998ல ரிலீஸ் ஆன வீரமணிஞ்சமன்னு படத்துல வர உத்து உத்து பார்க்காதீங்க சாங்க ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் 2009ல ரிலீஸ் ஆன வில்லு படத்துல வர இந்த ஒரு சீனை இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க.
என்னடி? அது ஒண்ணும் இல்லடி, நாட்டுக்கட்டைய கடிச்சு கடிச்சு போர் அடிச்சிருக்கும் நம்ம ஊர் மீனுங்களுக்கு.
அடுத்ததான் 1997ல ரிலீஸ் ஆன சூரியவம்சம் படத்துல வர ரோசா பூ சாங்க ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க.
காத்தில் ஆடும் தனியாக எம் பாட்டு மட்டும்.
இந்த படங்கள் மாதிரி இன்னும் நிறைய படங்களை வந்து இந்த ஆதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல எடுத்திருக்காங்க. மக்களே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மீதி இருக்க ஒரு சில படங்களை வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.